அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசிக்காரர்களுக்கு மே 14ஆம் தேதி முடிவதற்குள் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது சாதகமான விஷயங்களாகவும் சாதகமற்ற சூழ்நிலையை ஏற்படுத்தக்கூடிய தருணங்களாகவும் எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று பார்த்தால் நிச்சயமாக இந்த தருணத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு பஞ்சமஸ்தானமாகிய 5ஆம் இடத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் சூரியன் அங்கு உச்சம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. ஐந்தில் சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பதால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். குடும்பத்தில் சந்தித்து வரக்கூடிய பண நெருக்கடிகள் குறையும். பல்வேறு வகையில சந்தித்து வந்த பாதிப்புகள் சிக்கல்கள் விலகி குடும்பத்தில் ஒற்றுமையும் முன்னேற்றமும் சுபிட்சமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கிறது. திட்டமிட்டதை விட நல்ல ஒற்றுமையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. பஞ்சமஸ்தானத்தில் சூரியன் உச்சம் பெற்றிருப்பதால் உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த தொல்லைகள் வெகுவளவில் குறைகிறது. மிக பெரிய அளவில் எதிரியாக இருந்தாலும் கூட அவருடன் ஒரு இணக்கமான நட்பை உருவாக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பகை உணர்ச்சி வெகுவளவில் குறைந்து உறவுகள் பலப்படக்கூடிய ஒரு தருணமாகவும் குடும்பத்தில் உறுப்பினர்களுக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தருணமாகவும் அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் வலுவாக கிடைக்கிறது. உத்தியோக ரீதியாக சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று மூன்றில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. எனவே முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய அனைத்து விஷயங்களும் தகர்த்தெறியப்படுகிறது. சனி மூன்றில் ஆட்சி பலம் பெற்றிருப்பது உத்தியோகத்தில் நிரந்தர வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய இனிமையான தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. பல்வேறு வகையில தடையும் தாமதத்தையும் சந்தித்து வந்த சூழ்நிலைகள் அனைத்திலும் நல்ல ஒரு முன்னேற்றம் மாறுவதற்கான யோகம் உண்டு. பொறுமையாக அனைத்தையும் எதிர்கொண்டால் நிச்சயமாக உத்தியோக ரீதியாக இருக்கக்கூடிய வெகுவளவிலான சிக்கல்கள் குறைந்து நல்ல முன்னேற்றமும் வெற்றி வாய்ப்பும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். மூன்றில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி பெரிய அளவிற்கு நம்பிக்கை இல்லாமல் கூட சில விஷயங்களை சிறு முயற்சி செய்யும் போது அதில் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி பகவான் தொழில்துறை வியாபாரத்துறையில் அனுகூலமற்ற சூழ்நிலைகளை சந்தித்து வந்த உங்களுக்கு அனுகூலமான மாற்றத்தை இந்த தருணத்தில் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். உங்களுடைய பங்குதாரர்களுடைய ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். வாடிக்கையாளர்களுடைய ஒத்துழைப்பும் கனகச்சிதமாக அமையும். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு மிக எளிதில் கிட்டக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது. எனவே தெளிவான முன்னேற்றத்திற்கு சிறப்பாக செயல்படக்கூடிய அத்தனை விதமான நன்மைகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை வியாபாரத்துறை அபிவிருத்தி காணக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாகவும் அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சனி. இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியனுடன் இணைந்து பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். சுக்கிரன் ஐந்தில் இருப்பது அமோகமான வளர்ச்சிக்கு விடுத்திடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனின் அமைப்பு மிகவும் வலுவாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் அடுத்தடுத்து உங்களுக்கு கிடைக்கும். ஒரு வாய்ப்பு மூலமாக பல வாய்ப்புகளை உருவாக்கி கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை தனுசு ராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. எனவே துல்லியமாக இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளில் மிக பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. முடிவெடுக்கக்கூடிய திறன் மிக வலுவாக அதிகரிக்குங்க. அனைத்து விதமான உண்மைகளையும் அறிந்து சூழ்நிலைகளையும் அறிந்து அதற்கு ஏற்றாற்போல் செயல்படுவதால் சினிமா துறையில் பல வெற்றிகளை பார்ப்பதற்கான யோகமும் மேடு பள்ளங்களை கடந்து செல்ல வேண்டிய சூழ்நிலையும் உருவாகியிருந்தாலும் அவை நன்மை நிறைந்தவையாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக மிக வலுவாக கிடைத்திருக்கிறது என்பதை தனுசு ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். அரசியல் சார்ந்த பணிகளிலும் திட்டமிட்டதை விட நல்ல வளர்ச்சியும் வெற்றி வாய்ப்பும் இந்த தருணத்தில் மிக வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு. அரசியல் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உயர் பதவிகள் உங்களுடைய சிறு முயற்சியிலே உங்களை தேடி வருவதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் திட்டமிட்டதை விட மாற்று பாதையில் முன்னேற்றத்தை மிக வலுவாக சிறப்பாக பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதனும் 7ஆம் தேதி வரை நீச்ச நிலையில் சஞ்சரிக்கிறார். அதற்கு பிறகு நீச்ச நிவர்த்தி பெற்று பஞ்சமஸ்தானத்தில் நுழைந்து வலு பெறுகிறாருங்க. புதன் வலு பெறுவது பல்வேறு வகையில சாதகமற்ற சூழ்நிலையில் எடுத்தோம் கவர்த்தோம் என்று சில தவறான செயல்களை ஈடுபட்ட உங்களுக்கு அவற்றை திருத்திக் கொள்வதோடு மட்டுமல்லாது அவற்றை எப்படி சரியாக அணுகுவது என்ற வலுவான ஆற்றலையும் கொடுக்க போகிறாருங்க. இது மிகப்பெரிய அளவில் நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது. எனவே பல்வேறு வகையான தடைகள் தாமதங்கள் விலகும். பல நிகழ்வுகளில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் விலகுவதோடு மட்டுமல்லாது கல்வியிலும் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய உயர்கல்வி உட்பட அனைத்தும் தங்களுக்கு சாதகமாக அமைவதோடு மட்டுமல்லாது சிறந்த முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் பெற்றுத்தரக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறார். ஆனால் அதே வேளையில் நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ராகு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கிறார். மோட்சக்காரகரான கேது 10இல் சஞ்சரிக்கிறாருங்க. இரண்டு கிரகங்களிலும் தங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடப்பதால் இரண்டு கிரகத்தின் வீரியத்தன்மையும் வெகுவளவில் குறைகிறது. எனவே இந்த இரண்டு கிரகங்களால் ஏற்பட்ட பாதிப்புகள் விலகி நல்ல ஒரு மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் சுகஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கிறார். சுப நிகழ்வுகளில் சின்ன சின்ன தடைகள் இருக்கலாம், ஆனால் அவற்றில் காரிய வெற்றி உண்டு என்பதை சுகஸ்தானத்தில் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க.
முன்னேற்றத்திற்காக சில பணிகளை மேற்கொள்ளும் போது சின்ன சின்ன தடைகளை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. ஆனால் அவை பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க செவ்வாய். புதிய நிலம், வீடு, வீட்டுமனை வாங்குவதற்கான யோகம் உண்டு. ஆனால் ஆவணங்களை சரிபார்த்து அதற்கு பிறகு முதலீடு செய்ய வேண்டிய ஒரு தருணமாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் சந்திரன் கேதுவை தவிர மற்ற கிரகங்கள் அனைத்துடனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. சனி, செவ்வாய், ராகு, இதற்கு பிறகு முக்கூட்டு கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சூரியன், சுக்கிரன், புதன் என கிரகநிலைகளுடன் சஞ்சரித்து இறுதியில் குருவுடனும் சேர்ந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரனினுடைய இந்த வாரத்தில் நிகழக்கூடிய பல அற்புதமான கிரக மாறுதல் என்பது உங்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. தேய்பிறை சந்திரனிலிருந்து வளர்பிறை சந்திரனாக மாறுகிறாருங்க. எனவே இந்த 2 வாரத்தில் முதல் வாரத்தில் தேய்பிறை சந்திரனாகவும் பின்னர் வளர்பிறை சந்திரனாகவும் மாறக்கூடிய சந்திரனின் அமைப்பு அனைத்திலும் நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வலுவான முன்னேற்றத்தை உருவாக்கி கொடுக்கக்கூடிய சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. சந்திரனின் அமைப்பு அனைத்து காரியங்களிலும் காரிய வெற்றி நிறைந்து கொடுக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறன. ஆனால் அதே வேளையில் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து ஊனரோக சத்ருஸ்தானமாகிய ஆறில் வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. குரு ஆறில் இருப்பது அவ்வளவு நன்மை தரக்கூடிய அமைப்பு இல்லை. எனவே எதை செய்தாலும் முன் யோசனையுடனும் நன்கு முடிவெடுத்து திட்டமிட்டு செயல்படுத்த வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தவறான முடிவுகளை எடுப்பதற்கு முன் நன்கு ஆலோசித்து மற்றவர்களிடம் கலந்து ஆலோசித்து முடிவெடுப்பதால் பல சிக்கல்களை தவிர்ப்பதற்கான யோகம் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். ராசியின் அதிபதியான குரு எதையும் எடுத்தோம் கவர்த்தோம் என்று இந்த தருணத்தில் செயல்படக்கூடாது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த சிரமங்களை தவிர்த்து நன்மை நிறைந்து பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்கள் வருகின்ற 7ஆம் தேதி அமாவாசை தினத்தன்று சந்திரனும் சூரியனும் பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்தும் போது முன்னோர் வழிபாட்டை சரியாக மேற்கொள்ளுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி முன்னேற்றமும் சுபிட்சமும் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை.